Praise Lord. தெய்வ சமூக தப்ப நிகழ்ச்சியில நம்ம பார்க்கக்கூடிய காரியம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தெய்வம் நம்ம கிட்ட என்ன பேசுறாருன்னா, நான் உனக்கு எல்லா காரியங்களையும் போதித்து இந்த பூமியில நீ ஐஸ்வர்யவானாய், ஆசீர்வாதமாய், மனசமாதானமாய், பரிசுத்தமாய், சந்தோஷமாய், ஆனந்தமாய், ஒழுக்கமாய் வாழ உனக்கு எல்லா காரியங்களையும் நான் உனக்கு போதிக்கிறேன்னு சொல்றார், உனக்கு கற்றுக் கொடுக்கிறேன்னு சொல்றார். அது மட்டும் இல்லாம நாம் அந்த மாதிரி எல்லாம் வாழ்றதுக்கு பலன் தருகிறவராகவும் சத்துவத்தை தருகிறவராகவும் நம்மளை நேசிக்கிறவராகவும் இருக்கிறார். அப்போ வேதத்துல பாத்தீங்கன்னா சங்கீதம் 32 அதிகாரம் 8ஆம் வசனம், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காண்பிப்பேன், உன்மேல் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன்னு சொல்றார். அப்போ போதிக்கவும் கற்றுக் கொடுக்கவும் பலன் கொடுக்கவும் தாங்கவும் தப்புவிக்கவும் நமக்கு ஒருத்தர் இருப்பாருன்னா நம்ம எப்பவும் ஆனந்தமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கலாம். அப்ப இப்படி ஒரு வழி கிடைச்சும் நம்ம அதையெல்லாம் இழந்துட்டு எதையோ சமாதானத்தை எங்கெங்கேயோ தேடுகிறவர்களாய் எதை எதையோ செய்கிறவர்களாய் இருக்கிறோம். அப்படி இல்லாம ஆண்டவர் நம்மளோட இருக்கிறாரு, அவர் நம்மளோட பேசுகிறவரா இருக்காரு, நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிறாரு. அவர் கூட சேர்ந்து வாழ்ந்து ஒரு நல்ல ஆசீர்வாதமான வாழ்க்கையை வாழலான்னு நம்ம ஆசைப்பட்டோம்னா நிச்சயமா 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 நம்ம ஒரு நாளும் தோற்று போக மாட்டோம். கர்த்தரை நம்புகிறவர்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போகிறது கிடையாது. உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பாரு. நல்ல ஆசீர்வாதமான வாழ்க்கையை நமக்கு தர அவர் ஆயத்தமா இருக்கிறார். இந்த வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டது எனக்கும் மன மகிழ்ச்சி. Praise Lord.